வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
சிவராத்திரின்னு சொல்றாளே நாள் பட்டினி நாள் தான். பிறந்த நாளே தெரியல. சிவன் பிறந்த நாளான சிவராத்திரி. நமக்கெல்லாம் பட்டினி நாள். அலட்சிய ஜென்மதா. அவருக்கு என்ன சொத்து இருக்குன்னாள், கட்டுறதுக்கே துணி இல்லையே. அதனால திகம்பரமா அலைஞ்சின்றிருக்கிறார். திகம்பரத்வேன நிவேதிதம் வசு. குழந்தை உன் முகத்தை பார்த்தாலேயே கவிடு சூது தெரியாத முகம்னு தெரியறது. மாழைமான் மடநோக்கினார். பாலமிருகாட்சி. நான் சொல்றதை கேளு. அவனோ திரிலோச்சனன், நீயோ பாலமிருகாட்சி. பொதுவாக எந்த கன்னிக்கைய எடுத்தாலும் தனக்கு யார் குழந்தை உன் முகத்தை பார்த்தாலேயே கவிடு சூது தெரியாத முகம்னு தெரியறது. மாழைமான் மடநோக்கினார். பாலமிருகாட்சி. நான் சொல்றதை கேளு. அவனோ திரிலோச்சனன், நீயோ பாலமிருகாட்சி. பொதுவாக எந்த கன்னிக்கைய எடுத்தாலும் தனக்கு யார் புருஷனா வரப்போறானோ அவன் அழகா இருக்கணும்னு நினைப்பா இல்லையா? ஒரு கட்டக்குட்டையா கண்ணுங்கரேன்னு கருப்பா ஒரு பையனுக்கு மாலையிடணும்னா எந்த கன்னிகையும் அழகு அழும், உனக்கு போய் என்ன கொடுக்காதையே கொடுக்கறியேன்னு. ஒரு பர்சனாலிட்டி வேண்டாமா? பார்த்தாலே அப்பதானே மாலையிடணும்னு ஆசை உண்டாகும். அதனாலே மல்லிநாத சூரி குமார சம்பவ வியாக்கியானத்துல ஒரு அழகான ஸ்லோகம் சொல்றார். கன்யா வரையதே ரூபம். கன்னிகை வந்து அழகான ரூபம் உடைய பர்த்தா அப்படின்னு விரும்புவள். மாதா என்ன நினைப்பள்? கன்னிகையினுடைய அம்மா எனக்காரிய இடமா பார்த்து கொடுங்க, நாளைக்கு கஷ்டப்படாம இருக்கணும், வசதியா இருக்கணும், வீடு இருக்கா, சொத்து இருக்கா, பேங்க்ல பணம் வச்சிருக்காரா, நல்ல உத்தியோகம் இருக்கா அப்படின்னு பார்த்து கொடுங்கோ அப்படின்னு அம்மா சொல்லுவலாம். பிதா சுதம். அப்பா என்ன நினைப்பார்? நான் நல்ல படிச்சவனா இருக்கான். படிச்சவனா இருந்தா என்னைக்கு இருந்தாலும் கண்ணியம், எப்படி இருந்தாலும் சம்பாதிப்பான், எப்படி இருந்தாலும் துப்பு இருக்கும் அப்படின்னு படிச்சவனான்னு பார்ப்பார் பிதா சூதம். மற்ற பந்துக்களா என்ன பண்ணுவார்? பாந்தவாக குலம் இச்சன். நம்முடைய குலத்தினுடைய கௌரவம் இந்த மாதிரி அந்த இடத்துல சம்பந்தம் அப்படின்னு சொன்னா ரெண்டு மகோததி சேர்ந்தது போல இந்த சம்பந்தம்னு ராமாயணத்துல சொல்றாரு இல்லையா? நம்ம சமூகத்துக்கே நம்ம குலத்துக்கே ஒரு பெருமை பெரிய இடத்துல அந்த இடத்துல சம்பந்தம் ஆனா நம்ம தாயாதி பங்காளி எல்லாருக்கும் அவள் எனக்கு உறவுன்னு சொல்லிக்கலாமேன்னு நினைச்சு. அப்புறம் இதரே ஜனங்கள், கல்யாணத்துக்கு வர ஜனங்கள் எல்லாரும் என்ன நினைப்பான்னா மிஷ்டான்னம் இதரே ஜனா. கல்யாணம்னா இவ்வளவு கவலைப்பட மாட்டேன். டின்னர், கல்யாணத்துக்கு போனால் நல்ல கல்யாணம்னா அவன் நன்னா டின்னர் நடத்துவாளா அப்படின்னு மற்ற ஜனங்கள் நினைப்பான். அதனால பார்வதி, இது ஒண்ணுமே நீ பாக்கிற வரனுக்கு பொருத்தமா இல்லையே. ஏன்னால் ரூபம்னாலோ திரிலோச்சனஹா, மூன்று கண்ணு உடையவன், நெத்தியில ஒரு கண்ணு உடையவன் அவனை போய் கல்யாணம் பண்ணிப்பான். அதாவது திரிலோச்சனன் ஏன் அப்படின்னால் ஏதோ அனுரூப ரூபா அப்படின்னு சொன்னா அப்பொழுதே நமக்கு ஏதோ பார்த்து பார்த்து பழக்கமா பழக்கமாயிட்டதுனாலையும் பெருமாள்னு தோன்றதுனாலையும் இச்சையினால ரூபத்தை எடுத்து பாருன்னு தோன்றதுனாலையும் நமக்கு தோன்றதே தவிர, ஆனா லட்சுமி ஹயக்ரீவன், லட்சுமி நரசிம்மன், லட்சுமி வராகன் அப்படிலாம் சுவாமி இருக்கார். மடியில உட்கார வச்சிருந்தா லட்சுமி அவர் மட்டும் சிங்க முகமா இருக்கார். அப்படி சொல்லி சொல்லி நமக்கு பழக்கமா போயிடுச்சு, அது ஒரு குற்றமா தோணல. ஆனா ஒரு ஆம்பளை ஒரு ஆம்பளை ஆளுக்கு ஒரு ஆத்துக்கார திடீர்னு சிங்க முகம் காட்டினா அப்போ அவளுக்கு எப்படி இருக்கும்? பாவம், ஏன் இப்படி காட்டுறேன்? அது போல திடீர்னு வராக முகம் காட்டுறான்னு வச்சு அந்த ஸ்திரீ ஸ்திரீயும் வராமுகம் வராக முகம் காண்பிச்சுட்டா பரவாயில்ல, ஜோடியா போயிடும். இங்கேயோ கோவில்ல உள்ள தாயார பார்த்தா சுந்தர முகமாவே இருக்கு. சாமி வீட்டுல ஒரு சமயம் குதிரை முகத்தை காட்டுறார், வராக முகத்தை காட்டுறார். ஏதாவது கோபமா என்னிடத்துல? கோபமா இல்ல இப்படி எல்லாம் காண்பிச்சாதான் பெருமாள்னு நான் நம்புவேனா? ஏதோ சில சில சந்தர்ப்பங்கள்ல நீங்க அப்படி ஒரு முகத்தை காண்பிச்சாலும் எங்கிட்ட அந்த முகம் எப்போதும் எப்படி காட்டுவேளோ லட்சுமி நாராயணனா அப்படியே காட்டுங்களேன். அதனால இதெல்லாம் காட்டினாதான் நான் ஒசத்தின்னு நினைக்கிறேனா அப்படின்னு இருக்கும் இல்லையா? கொஞ்சம் நம்ம நினைச்சு பார்த்தோமானா அந்த ஒரு அழகு வேண்டாமோ? மூன்று கண்ணோட ஒருத்தர் இருந்தா எந்த பொண்ணும் மாலையிடும். அதை வேணா சொல்லிவிடலாம், ஒருத்தரை கொண்டு வந்துருங்க பாப்போம். கிடைச்சாரானாக்க பொண்ணையும் கொடுக்க மாட்டா, பொண்ணும் மாலை போடாது. நெத்தியில ஒரு கண்ணு இருந்துட்டு தானா.
பிறவியிலேயே கன்யாவரையதே ரூபம், மாதா வித்தம், பணம் வேணும்னு சொன்னாலேயோ இவர் கபால மாலி, தங்கறதுக்கு இடம் கிடையாது, திங்கிறதுக்கு சோறு கிடையாது, அவருக்கு போய் வித்தம் இல்லை. படிப்பு வேணும்னு சொன்னாலேயோ எங்க படிச்சார் யார் குருன்னே தெரியல அவருக்கு. பந்துக்கள் அப்படின்னாலோ இந்த காளியும் மூடியும் கூலியுமா வந்து சேர்ந்துடும். சம்பந்தி அம்மாவை சமாளிக்கவே முடியாது. கல்யா கல்யாணம் மண்டபம் பூரா காளியாட்டமா போயிடும். ஆந்தவாகா குல விச்சந்தே. அதனால நீ ஆசையை விடு, இந்த கல்யாணத்துக்கு ஆசைப்படாதே அப்படின்னு இவர் சொன்னாரா. வந்திருக்கிற வந்திருக்கிற பிரம்மச்சாரி பிராமணன். உடனே தேவி சொல்றாள், நீ சாது வேஷம் போட்டீர், உனக்கு சிவதத்துவ ஞானம் உண்டுன்னு நினைச்சேன், வேஷம்தான் மிச்சம். சாது வேஷம் போட்டுன்னு சிவன் இந்த பண்றீர, உனக்கு அந்த தத்துவம் புரியல. அப்போ சிவ தத்துவத்தை சொல்லணுமானால் தேவிதான் சொல்ல, தேவிதானே குரு. இந்த பிரம்மச்சாரிக்கு சொல்றது போல நமக்கெல்லாம் சொல்ற. நீ என்ன சொல்ற? வம்சம் இருக்கா குலம் இருக்கான்னு நீ சொல்றையே. ச ஆதிஹி சர்வ ஜகதாம் கோஸ்ய வேதான்வயம் ததகா சர்வம் ஜகத் யஸ்ய ரூபம் திக்வாசா கீர்த்தியதே ததகா. எல்லாவற்றுக்கும் முதலாக ஆதியாக இருக்கக்கூடிய அவர்தான் எல்லா தேவதைகளையுமே சிருஷ்டிச்சாருங்கும் பொழுது அவருக்கு ஒரு ஆதியை நீ என்னமா சொல்ல முடியும்? வம்சம்னு சொல்ல முடியும். சர்வம் ஜகதி யஸ்ய ரூபம், இந்த ஜகத்தே அஷ்டமூர்த்தின்னு அவருக்கு பெயர். ஜகத்தே அவருக்கு சரீரங்கும் பொழுது அவருக்கு வஸ்திரம் திக்குதான் வஸ்திரம். ஜகத்தே அவருக்கு சரீரமானால் வஸ்திரங்கிறத ஆவரணம் தானே, திக்குதானே ஆவரிச்சு நிற்கிறது. அதனாலதான் அவரை திகம்பரர்னு சொல்றது. மூன்று வளவு உடையதான சூலம் அவர் கையிலேங்கிறது எதுன்னா குணத்ரயமயம் சூலம் சூலியஸ்மாத் விவர்த்தே சகா. சத்துவம் ரஜசு தமசுங்கிற இந்த மூன்று குணமும் அவர் கையில உள்ள திரிசூலம். அபத்தா சர்வதோ முக்தாகா, பூதங்கள் அப்படின்னா அடங்காதவர்கள். அடங்காதவர்கள்னா என்ன? பந்தப்படாதவர்கள். பந்தப்படாதவர்களான முக்தர்கள் தான் அங்க பூத கணங்கள்னு உபலட்சணமாக சொல்லப்படுறார்கள். பூதபதி அவர்களுக்கு பதியாக இருக்கிறார். ஸ்மசானவாசின்னு என்ன அர்த்தம்னா சம்சாரம் தான். சம்சாரம்தான் ஸ்மசானம். ஸ்மசானஞ்சாபி சம்சாரகா தத்வாசி கிருபயார்த்தினாம்.
உடம்பு பூரா பூதிய பூதிய சுத்தின் இருக்கிறார்னால் அவர் மேல அப்பின் இருக்கிற சாம்பல்லாம் எதுனால் ஐஸ்வர்யம் ஆகிறதுக்கு சாம்பலாட்ட சர்வ ஐஸ்வர்யமும் அவர் எல்லாருக்கும் கொடுக்கிறார். அந்த ஐஸ்வர்யத்தை கிழக்காலமாடுன்னு சொன்னேனா விருஷோ தர்ம இதி புரோக்தா. தர்ம தேவதை தான் விருஷபம். ஈஸ்வர தரிசனம் வேணுமானால் தர்ம திருஷ்டியால பார்க்கணுங்கிறதுக்காக தான் நந்திகேஸ்வரனுடைய பின்னாடியாக ஈஸ்வரனை பார்க்கணும். நந்திகேச மகாபாகன்னு அனுஜ்ய வாங்கிண்டு கோவிலுக்கு போகணும், அனுஜ்ய வாங்கிக்கணும். தர்மம் இருந்தா தான் ஈஸ்வர தரிசனம். சிவாலயத்துக்கு போனோமானா தர்மம். அடுத்தது விநாயகர் யோகம். ஏன்னா சித்தி விநாயகர் ஒரு மூஞ்சேர் மேல யானை ஏறினா நசுங்கிடும், செங்காம ஏறுறதுன்னா சித்தி. சித்திக்கு காரணம் பிரம்மச்சரியம், பிரம்மச்சரியம் யோகம். அடுத்து தர்மம்ங்கிற படி தாண்டினியானால் யோகம், யோகம்ங்கிற படி தாண்டினியானால் உபாசனை, உபாசனை சண்முகன். ஆறு விதமான உபாசனம், ஆறு விதமான ஷட் சக்கரம் அப்படிங்கிற யோக மார்க்கத்திலே ஷட் சக்கரத்தையும் தாண்டி சுஷும்னா நாடி வழியாக ஈஸ்வர தரிசனங்கிற உபாசனம். தர்மம், யோகம், உபாசனம். அடுத்தது என்னன்னா பிரம்ம வித்யா. ஆறு அம்பாள் ஞானம். ஞானம் உண்டாயிடுதானால் உடனே நாதம், ஜில் மணி அடிக்கிறது. நாதம் கேட்டதும் திரை விலகிறது. திரை விலகினால் சிவதரிசனம். சிவதரிசனம் ஆன பிறகு வலம் வந்து சண்டிகேஸ்வரர். ஏன்னா மோன நிலை. மோன நிலை சும்மா விளையாட்டுக்கா கையை தட்டி செவிட்டு சாமின்னு கை சொடிக்கிட்டு வரதில்லை. அந்த நிஷ்டை உனக்கு வரணும். அந்த நிஷ்டை வரணுங்கிறதானே சிவ தரிசனம். சிவாலயத்தில் நடக்கிற சிவ தரிசனம். தத்துவம் தெரிஞ்சுக்கணும். தத்துவம் தெரிஞ்சு கொள்ளாம எதையும் பேசி பிரயோஜனம் இல்லை. இந்த சர்ப்பத்தை தான் சொல்றார், விஷோ தர்ம இதி புரோக்தா பாம தமாரூடஸ்ததோ ரிஷி சர்பாசதோஷா குரோதாத்யாக தாந்திவர்த்தி ஜெகன்மயா. குரோதவசம்னு சர்ப்பங்களுக்கு பேர். என்னென்ன தோஷங்கள் உண்டோ அதெல்லாம் விஸ்வரூபனா இருக்கிறதுனாலே தன்மேல போட்டு இருக்கிறார்.
கர்ம கலாபம்னு சொல்றோம். ஜட்டிலமானது கர்ம காண்டம். யாகம் பண்ணிடுவியா? எவ்வளவு ஜட்டிலமா இருக்காது. அதுதான் தலையில தரிச்சுருக்கிற ஜடையான். நானாவிதான் கர்மயோகான் ஜட்டாரூபான் விவர்த்திசா. மூணு கண்ணுங்க அப்படின்னா எதையுமே வேத திருஷ்டியால பார்க்கணுங்கிறதுனால ரிக் யஜு சாமம்ங்கிற மூணு திரயி, மூன்று கண்ணு. வேதத்ரயி திரிநேத்ராணி. முப்புறம் அப்படிங்கிறது எதுனா திரிபுரஸ்திரிகுணம் வபுகு. சத்துவகுண ரஜோகுண தமோகுணம் உடையதாகி மூன்று விதமான சரீரத்தை பஸ்மமாக்கி விடுறார். பஸ்மே கரோதி தத்தேவகா திரிபுரக்னஸ்ததஸ்மிருதா ஏவம் விதம் மகாதேவம் ஏ சூக்ஷ்மதரிசினா. பார்வதி வாக்கியம்தான் சிவபுராணத்துல. இதே பார்வதி கல்யாணம் சிவபுராணத்துல இருக்கு இல்லையா? அப்போ இந்த பிரம்மச்சாரிகிட்ட இப்படி சொல்றார், சிவனை நீ புரிஞ்சுக்கலையே, அசிவன அசிவன்னு சொன்னியே, மர்த்தியன் ஒரு மாப்பிள்ளைங்கிற என்னைக்கு சாவனோ தெரியாது, மர்த்தியன் தானே அவன், என்னைக்கு இருந்தாலும் மர்த்தியன் தானே, அவன் மேல சந்தனத்தை ஊசி மாலையை போட்டுட்டா மாப்பிள்ளைன்னு ஆயிடுவனா? அமர்த்தியனா இருக்கக்கூடிய அவனுக்கு சுடுகாட்டு சாம்பலை கொட்டினாலும் அல்லது அஸ்திய மாலையா போட்டாலும் மர்த்தியனா ஆவரா? அமர்த்தியனா அமர்த்தியன், அமரனா அமரன் தான், மர்த்தியன் மர்த்தியன் தான். அதனாலே தேவனை தூஷ பண்ணாதே. தேவதூஷணத்தை காட்டிலும் பாபம் இன்னொன்னு கிடையாது. எத்தேவா தேவகேடனம், வேதம் தேவகேடனத்தை கண்டிக்கிறது. தேவகேளனம் பண்ணக்கூடாது, அதை காட்டிலும் பாபம் இன்னொன்னு கிடையாது. இப்படி கண்டிச்சு விட்டாள். எங்க வந்தப்பானே பெரிய பக்தனை போல வேஷம் போடுறைய, முடிவிலாதுரை பகவன் என் என்னையா மாத்துன்னு சொல்ற, புத்திய மாத்திக்கோ, சிவனுக்கு மாலை இடாதேங்கிற. என் ஹிருதயம் உனக்கு புரியுமா? என் வேட்கையை முடியாது விடுவன் என் ஏனினும் தவத்தினை விடுவனோ மிக விண்ணம். யதா ததாவோ விஜதாது லம்படகானா சைதன்ய மகாபிரபு. கிருஷ்ணன் என்னை ஏத்துக்கிட்டோம், கிருஷ்ணன் என்னை தள்ளட்டும்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலார் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.